அன்பு நண்பர்களே, உலகத்தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இது மின்னல் கலைக்கூடம் வழங்கும் கார்முகிலோனின் சிந்திக்கலாம் வாங்க.
வணக்கம். அதாவதுங்க, நகைச்சுவை உணர்வு, அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் இருக்கணுங்க, இயல்பாகவே இருக்கணும். அது இருந்தால் தான் வாழ்க்கை ஸ்மூத்தாக ஜாலியாக போகும். ரெண்டு சமாச்சாரம் சொல்லணும் பாருங்க. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் நம்ம முன்னாள் ஜனாதிபதி, அதுக்கு முன்னாடி இவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அதுக்கு முன்னாடி இந்திய தூதராக இருந்தார் ரஷ்யாவில். அப்போது ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. எல்லாரும் விருந்தில் கலந்துக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, ஸ்பூனால் சாப்பிட்றாங்க. இவர் என்ன பண்ணார், கையால் எடுத்து சாப்பிட்டார். ஸ்டாலின் வந்து அவரை பார்த்து சொன்னாராம், use the spoon, this is hygienic you know அப்படின்னு அவர் ஸ்பூனை காமிச்சாராம். இவர் அமைதியாக பதில் சொன்னாரா, மிஸ்டர் பிரசிடென்ட், உங்கள் ஸ்பூனை மற்றவங்க உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, whereas I can only use my hand அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிட்டு இருந்த கையை காமிச்சாராம். ஸ்டாலின் எதிர்பார்க்கல, பெருசாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அதான் நகைச்சுவை உணர்வு, டைம்லி ரியாக்ஷன். இன்னொன்று சொல்கிற பாருங்க, இது வந்து நம்ம மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா சொன்னார் ஒரு பேட்டியில், சைனாக்காரன் ஆக்கிரமிப்பு பண்ணான் இல்லையா அறுபத்தி ரெண்டில், அப்போ வந்து திரையுலகம் போர் வீரர்களுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்காக கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க, பெரிய அளவில் நிதி உதவியும் செய்தார்கள். அந்த திரையுலக நண்பர்களுக்கு ராஷ்டிரபதி பவனில் விருந்து, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிரசிடென்ட்டு, எல்லாம் தடபுடலாக விருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு என்ன பண்ணாருன்னா, சினிமாவில் வர மாதிரி ஒரே ஜம்ப்பாக அப்படி ஜம்ப் பண்ணி பிரசிடென்ட் முன்னாடி போய் கூச்சார். அதோடு நிற்கல, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் கன்னத்தை அப்படி செல்லமாக கிள்ளினாராம். எல்லாரும் பரபரன்னு பார்க்குறாங்க, ஒன்றுமே புரியல. அதோட விடல அவர் அவர்கிட்ட சொன்னாராம், நீ ஞானஸ்தண்டா கண்ணு. பிரமிச்சு போயிட்டாங்க எல்லாரும். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுக்கு நகைச்சுவை உணர்வு ரொம்ப ஜாஸ்தி. அவர் என்ன பண்ணாரு, சிரிச்சுக்கிட்டே பார்த்தாராம் சந்திரபாபு. அப்படி பார்த்துட்டு அவர் தோளில் செல்லமாக அப்படி தட்டிட்டு, அப்படியா சொல்கிற என்றாராம். அப் சொன்ன உடனே தான் எல்லாரும் ரிலாக்ஸ்ட் ஆனாங்க, கை தட்டுறாங்க, சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ஒரு இறுக்கமான சூழ்நிலை லைட்டாக ஆகிப்போச்சு. கரெக்டுங்களா? நம்ம பார்ப்போம், சில பேர் எப்பயுமே டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டால் கூட நல்லா தாங்க இருக்கிறேன் அப்படின்னு எரிஞ்சு விழுவாங்க. அவங்கள்ட்டெல்லாம் உஷாராக இருக்கணும். ஒன்று அவங்கள விளக்கிருங்க, இல்லை நம்ம விலகிடுவோம், இல்லை நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். லைஃப் வந்துங்க ரொம்ப ஷார்ட்டுங்க. எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்கணும், கூலாக இருக்கணும், லைட்டாக இருக்கணும். அப்போ தான் லைஃப் ஸ்வீட்டாக இருக்கும். கரெக்டு தானுங்களே?
நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.